FTP நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ Aadhav Arjuna இருக்காரு. Aadhav Arjuna வந்து அவரோட பேச்சுக்கள்ல தெரியுது அவருக்கு திமுகவோட ஏதோ ஒரு சில இஷ்யூஸ், அங்கே உள்ள இருக்கவங்களோட ஏதோ ஒரு பிரச்சனை, விசி அவர் திமுக வந்து விசிகால இருந்து வெளியேற்றப்பட்டதா அவர் ஃபீல் பண்றாரு. விஜய்க்கும் அவர் பேச்சுக்களை தெரியுது திமுக மேபி உதயநிதியோடய யாரோடையோ அவங்க அவருக்கு ஒரு பர்சனலாகவே ஒரு சில இஷ்யூஸ் இருக்கு. அவர் ஆன்டி டிஎம்கே தான் ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ராங்காக எடுக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது த.வெ.க தொண்டர்கள், அதை விஜய் ரசிகர்களுக்கும் இதே மனநிலை இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. இல்லைன்னா ஒரு ரசிகன்றவங்க ஹெட்ரோஜினிசிட்டி, அவங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அவங்க ப்ரோ விஜயா இருப்பாங்க. ஸோ இவங்க திமுக எதிர்ப்பு மட்டுமே சொல்லி அந்த ரசிகர்கள் வந்து எடப்பாடிக்கோ இல்லை வேற
முடியாது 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 முடியாது. நீ உங்க கையில வந்த ஓட்டை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமே தவிர உங்க கைக்கு வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நான் சிவாஜி ரசிகர்களே நேரில் நான் பார்த்துருக்கிறேன். என் ஃப்ரெண்டு மோகன், பேங்க் மோகன், இப்போ ரிட்டையர்ட் ஆயிருப்பாரு.
ம்
பேங்க் மோகன்கிற ஒரு சிவாஜி ரசிகர், வெள்ளாள சமுதாயத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய சிவாஜி ரசிகர்.
ம்
அப்போ அந்த சிவாஜி ரசிகர்கள் கூட்டம் வந்து ஒரு 10-20 பேர் கூடி சிவாஜிக்கு நடிப்பு அதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது கௌரவம் படத்துல ஒரு சிவாஜி ஹைட்டா தெரிவாரு, இன்னொரு சிவாஜி ஷார்ட்டா தெரிவாரு, இந்த உலகத்துல எல்லாம் அது இதுன்னு பல சிவாஜிக்கு பெருமைகளை பேசிட்டே இருப்பாரு. ஆனா அவர் ஓட்டு போட்டது எம்ஜிஆருக்கு தான் போட்டாரு. ஏன் போட்டாருன்னா பொருளாதார இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னது எம்ஜிஆர். இவர் அப்பர் காஸ்ட் நாஞ்சில் வெள்ளாளர் கம்யூனிட்டி சேர்ந்தவர். நான் ஃப்ரெண்டு, பெரிய சிவாஜி ரசிகர், decent guy, very decent guy.
ம் ம்
அப்போ அவர் ஓட்டு போடும்போது அவர் உணர்வு வந்து வெள்ளாளர்கள் பாதிக்கப்படுறதுக்கு குரல் கொடுத்தது எம்ஜிஆர் தான். அப்போ நம்ம பொருளாதார அடிப்படையில் அது 31 50 ஆக்குனார் எம்ஜிஆர், அது வேற விஷயம். பட் எம்ஜிஆருக்கு தான் அந்த மைண்ட் இருந்துன்னு எம்ஜிஆர் நமக்கானவன் நம்ம ஆளுங்கிறதுல அவர் பெரிய தீவிர சிவாஜி ரசிகராக இருந்து சினிமா பற்றி பேசும்போது சொர்க்கம் இங்கிருந்தால் மாதிரி ஒரே நாளில் 2 படம் எம்ஜிஆருக்கு முடியுமா, எம்ஜிஆர் படம்லாம் சீரியஸ் டைப்பாக தான் இருக்கும், சிவாஜி படம் தான் வெரைட்டியாக இருக்குன்னு பேசக்கூடிய ஒரு ஓட்டை வந்து எம்ஜிஆருக்கு தான் போட்டார். ஸோ விஜய் ரசிகன் ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி தான். அவனுக்கு வந்து இன்னைக்கு சீமான பிடிச்ச விஜய் ரசிகன் இருப்பான், பிடிக்காத விஜய் ரசிகன் இருப்பான். இந்த பெரியார் மேட்டர்ல விஜய் ரசிகர்ல கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வந்து சீமானுக்கு எதிராக இருக்கிறாங்க. இடைநிலை ஜாதியை சேர்ந்த விஜய் ரசிகர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. ஸோ இஷ்யூ பேஸ்டா விஜய் ரசிகர்கள் வந்து மாறுபட்ட கருத்துல தான் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பல நிரூபிக்காத ஒருத்தர் யார் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னா விஜய் ரசிகர்கள்லேயே ஏடிஎம்கேல இருந்து வரக்கூடியவன் அல்லது ஏடிஎம்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓட்டை தான் விஜய் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். விஜய்க்கு திமுக இருந்து வரக்கூடிய ரசிகம் போடுவான், அண்ணா திமுக இருந்து வரக்கூடிய போடுவான், என்டிஏக்குள்ள இருந்து வரக்கூடிய போடுவான், சீமான் இருந்து வரக்கூடிய போடுவான். 4 தரப்புல இருந்து வரக்கூடியவனும் விஜய் சீஃப் மினிஸ்டர்னா போடுவான். இவர் சீமான விஜய் சீஃப் மினிஸ்டர் சொன்னான்னா சீமான ஏற்றக்கூடிய விஜய் ரசிகர் தான் நிற்பானே தவிர, அதே மாதிரி எடப்பாடி சொன்னான்னா எடப்பாடி ஏற்றக்கூடிய விஜய் ரசிகர் தான் நிற்பானே தவிர, அண்ணாமலையை சொன்னா அண்ணாமலையை ஏற்றக்கூடிய விஜய் ரசிகர் நிற்பானே தவிர, ஸ்டாலினை சொன்னா ஸ்டாலினை ஏற்றக்கூடிய விஜய் ரசிகர் தான் நிற்பானே தவிர, முத ஓட்டு விஜய் சீஃப் மினிஸ்டர்னு விழாம இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது பெரிய சிக்கல்.
ஓகே, இப்போ அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ நீங்கள் விஜயோட இருக்கும்போது நீங்கள் விஜய் பாசிட்டிவாக தன்னை முன்னாடி தான் போகணுன்ற பொசிஷன் இருக்கும்போது, இப்போ ஆன்டி டிஎம்கே மைண்ட் செட்டில் இருக்கிற வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றவங்க வந்து இப்போ திமுக எதிர்ப்பு பிரதானமாக இருக்கிறது அதிமுக, அதிமுக சேராம ஏன் திமுக மாதிரி கட்சிகள் சூஸ் பண்ணுறாங்க?
அவங்களுக்கு இடம் கிடைக்கிற இடத்தால போக முடியும். அவங்களுக்கு அதிமுகவில் கடலை கரைச்ச பெருங்காயம், இது விசிகா 3% பலம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியில 8-10 முக்கியமானவர்ல ஒருத்தர் ஆயிட்டார் அவரு.
ம்.
இங்க 3 பேர்ல ஒருத்தர் ஆயிருவார. விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுன் ஆயிருவார.
சரி, ஆமாம் ஆமாம்,
ஆதவர்ஜுனா வரும்போதே ஜான் ஆரோக்கியசாமி இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிட்டு தானே எழுதுவான், பேசுவான்.
சரி, ஓகே
இவருக்கு நெட்வொர்க் இருக்கு, பணம் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. எஸ், கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம யாரையும் கருத்தியல் அவர் அடிப்போம் ஜெயிப்போம், அது வேற விஷயம். பட் யாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிட மாட்டோம்.
ஓகே. இல்லை, பட் அந்த கெப்பாசிட்டியே தான். அப்போ கெப்பாசிட்டி இருக்கு, ஃபைன். அப்போ கெப்பாசிட்டி இருந்து இப்போ இந்த 3 பேரை ஒரு வளரும் கட்சியில் சேர்ந்தேன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தால் நகரணுன்ற அந்த ஒரு பக்குவம் இல்லை. பட் அந்த பக்குவம் வந்து அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா விசிகாலே
இல்லை, அது நம்ம வந்து சுச்சுவேஷன் தக்கன தான் எடப்பாடியே முடிவெடுப்பாரு. ஆதவர்ஜுன் சுச்சுவேஷன் தக்கன முடிவை மாத்தலாமே. இப்போ ஆன்டி டிஎம்கேன்னு நினைக்கிறாரு, அது முடியாதுன்னு சொல்லும்போது நாம 214 போட்டு கடுமையான ஒரு பலத்தை கொடுத்து விசிகாவில் கிடைக்காதது நாளைக்கு நம்ம என்டிஏக்குள்ளே மோடி பிரதமர்னு கூட கிடைக்கலான்னு கூட ஒரு கால்குலேஷன் போடலாமே. என்ன கால்குலேஷன் போடுறாங்க? நம்ம ப்ராபபிலிட்டியும் பாசிபிலிட்டி தான் சொல்ல முடியுமே தவிர இது தாண்டி 26ல இது தாண்டி முடிந்த முடிவாட்டு Ravindran Duraisamy சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, 26 தேர்தல் இன்னும் செட்டில் ஆகுது மேட்ரு, திமுக ஆட்சி இன்னும் கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற அது மாதிரி இன்னும் களமே அமையலை அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. 26ல எடப்பாடி பாருங்க அருமையாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி 40% எடுத்த 21ல அப்படின்னு எடப்பாடி பாருங்க.
அது முட்டாள்தனமா பேசுறாரு, பைத்தியகாரத்தனமா பேசுறாரு. அதை அர்ஜுனா நீங்க பேசுறது பைத்தியகாரத்தனம். அது ரெட்ட தலைமை, பாஜக கூட இருந்தது, 10.5 கொடுத்தாரு. சும்மா உங்களை வண்டி ஜாலரா அடிக்கக்கூடிய 4 பத்திரிகாரன் பேசுற மாதிரி பேசாதீங்க. அது முட்டாள்தனம், மோசடித்தனம். அதுல ஆட்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? 10.5 கொடுக்காம அந்த ஓட்டு வந்திருக்குமா? அதுக்கும் இதுக்குள்ள பேசுறது நீங்க வந்து ஒண்ணு நீங்க முட்டாள் அல்லது மோசடிக்காரன், ரெண்டுல ஒண்ணுதான்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா இப்போ விஜய்க்கு ப்ரோ, விஜய்க்கு ஏதோ ஒரு ப்ளஸ் தான் அவருக்கு விஜய்
கண்டிப்பா பிளஸ் தான். அதை ஒரிஜினா திருமாவளவனுக்கும் பிளஸ்ஸா தான் இருந்தாரு. பெரிய மார்க்கெட்டிங்ல திருமாவளவன் எந்த அளவுக்கு கொண்டு வந்ததும் இந்த அளவு இம்பார்ட்டன்ஸை கொண்டு வந்ததும் ஆதவர்ஜுனோட பங்களிப்பு பெருசு. அதான் கெப்பாசிட்டி உள்ளவர்னு சொல்லிட்டானே.
ஓகே. அந்த லைன்
அவர் மோசடித்தனமா அந்த 40% எடப்பாடி தலைமைன்னு சொல்லும் போதுதான் உடனே அடிச்சு தலைகீழா கடிச்சு கருத்தியல்ல தொங்க போடுறோம், தலைகீழா கருத்தியல்ல தொங்க போடுறோம்.
இப்போ நீங்கள் நீங்களே வந்து கொஞ்சம் கருத்து கொஞ்சம் ஸ்லம்ஸ் பக்கத்தில் போனால் இப்போவே பல விஜய் பேனர்ஸ்லாம் தெரியுது. ஸோ அப்போ வந்து தலித்ஸ் மத்தியில் சில இது கிராமங்களே வட மாவட்டங்களும் விஜய்க்கு அங்கங்கே போஸ்டர் பேனர்லாம் பார்க்க முடியுது. அப்போனா தலித் மத்தியில் விஜய்க்கு ஒரு ஆதரவு வரத களத்தில் தெரியுது. இவர் போறதால ஃபர்தரா அது இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்கா?
இவரு போறதுனால அது எப்படி இன்க்ரீஸ் ஆகும்?
ஏன்னா இவர் விசிகால இருந்து அதுக்கான ஒர்க் பண்ணாரு, ஒரு நெட்வொர்க் வச்சு ஒர்க் பண்ணாரு, விசிகா பூஸ்ட் கொடுத்தாரு.
இருக்கிறது
அந்த நெட்வொர்க் இன்னைக்கு விஜய்க்காக செயல்பட
அந்த ஒர்க்கை அவர் எல்லா தரப்புக்குமே பண்ண முடியுமே. தலித்து தானே, அதை ஏன் நீங்க அதை நீங்க ஸ்பெசிஃபை பண்றீங்க? எல்லா தரப்புக்குமே அது பண்ண முடியுமே.
இப்போ விசிகாவால தான் அந்த ஒரு பேக்கிங்லாம் பெருசாக வளர்ந்தது.
இல்லை, அப்படி நம்ம விசிகாவோட தலித்தெல்லாம் இவர்கிட்ட சுத்தி வந்துருவாங்கன்னு நான் நினைக்கல. அவர் விஜய்க்கு ஒரு மார்க்கெட்டிங் ஆட்டும் விஜயை ப்ரொமோட் பண்றதுக்கும் எல்லா தரப்புக்கிட்டையுமே பண்ண முடியும்.
ஃபைனலாக இப்போ ஆதவ் அர்ஜுனா போனது வந்து திருமாவளவனுக்கு லாஸா கெயினா?
திருமாவளவனுக்கு அது ஒன்றும் லாஸ் இல்லை. Popularity wise, publicity wise loss. பொலிட்டிக்கலா பாமகவுக்கு எதிராக அணியில இருந்தா அவர் ஜெயிப்பாரு. திருமாவளவனுக்கே பாசிட்டிவ் ஓட்டு கிடையாது. அதெல்லாம் ஆதவர்ஜுனாவுக்கும் நமக்கும் உள்ள கருத்து வேறுபாடு அதுதான். ஆதவர்ஜுனா கருத்து தப்புங்கிறத திருமாவளவன் ஒத்துக்கிட்டு என் கருத்து தான் கரெக்டு, அந்த ஆன்டி பிஎம்கே அந்த ஸ்டாண்டர்ட் டைலூட் பண்ணி போனாலும் பெரிய பாமகவான அதிமுக போனாலும் வீணா போயிடுங்கிற என் கருத்து சரிங்கிறது தான் திருமாவளவன் முடிவெடுத்தார்.
பட் அவர் வந்து நான் பாசிட்டிவாக கேடர் பேஸ் ஓட்டாக மாற்றிட்டேன்னு அவர் கிளைம்ங்கிறாரு. பட்
அதெல்லாம் கிளைம் பண்ணா வீணா போயிடுவாரு. 10 வருஷம் போயிடும். 11ல நான் தான் சொன்னேன், அந்த மாதிரி போய் 10 வருஷம் போயிட்டு அண்ணன் சொன்னா கரெக்டா இருக்கும்னு சகோதரர் தொல் திருமாவுக்கு தெரியும். பட் அதுக்காக ஒத்துக்கிட்டா போவாங்க, இதெல்லாம் உள்ளுக்குள்ள தெரியும்.
சார் ஓகே சார், இப்போ வந்து விஜய் அண்ணா திமுக போவார்னு ஒரு தோற்றம் பர்செப்ஷன் இருக்கும்போது திமுக பெருசாக அந்த அஜித்தை பெருசாக பேக் பண்ணுறது, இப்போ பத்மபூஷன் வந்து திமுக கொடுத்து மத்திய அரசாங்கம் கொடுத்து, பட் மாநில அரசு ஒரு ரெக்கமெண்டேஷன் இப்போ போயிருக்கோம். பட் ஒரு சீனியாரிட்டி வைஸ் பல சீனியர்கள் இருக்கும்போது அஜித் கொஞ்சம் கொஞ்சம் ஏர்லியாகவே கிடைச்சது வந்து பலர் ஆச்சரியப்படுத்திருக்கு. ஸோ திமுக வந்து இப்போ அடுத்த படம் அஜித் ரெட் ஜெயிண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸ் ஈஸியாக ஒரு லாபம் இருக்குது டிஃப்ரெண்ட். பட் திமுக அஜித் எங்களுக்கான ஒரு பர்செப்ஷன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு?
இல்லை, நாம் தமிழர் கூட அஜித்னா பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு போடுறாங்க. எனக்கே அது ஆச்சரியமா இருந்தது. அந்த சீமான் கூட்டத்துக்கு முன்ன முதல் நாள் இந்த கோஷம் நீங்க கேட்டீங்களா? அந்த கோஷத்தை
கேட்டேன்.
அஜித்னா
அவரு விருது வந்து உடனே 10 நிமிஷத்துலேயே அவ்வளோ பெரிய அறிக்கை பண்ணாரு. உச்சம் திட்டாரு என் தம்பி அஜித்துன்னு போடுறாரு.
ஓகே, அது அவர் போட்டியாளர் இல்லை, விஜய் போட்டியாளர்.
அப்போ
அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய விஜய் வந்து ஓட்டு எடுக்க போறாரு. திமுக, அண்ணா திமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, நாம் தமிழர், 4 கட்சியில தான் ஓட்டு எடுக்கணும். நியூ ஓட்டர்ஸையும் எடுக்கலாம். அப்போ ஓட்டு எடுக்க போகும்போது இந்த 4 கட்சியும் நியூ ஓட்டர்ஸ் எடுக்க நினைப்பாங்க. விஜய் போட்டியாளர், அஜித் போட்டியாளர் இல்லை. போட்டியாளர் இல்லாதவரை எல்லாரும் பாராட்டத்தான் செய்வாங்க. ஆனா விஜய் அஜித்தை பாராட்டாதான் ஆச்சரியமா இருக்குது.
ஆமா,
அப்போ அவர் வந்து மீண்டும் சிவகார்த்திகேயனோட பாசிட்டிவ் எழுச்சியில இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், தமிழர், புறமொழியாளர், வட இந்தியர், ஜாதி மதம் கடந்து எல்லாரோட ஒரு பாசிட்டிவ் எழுச்சியில அரசியல் பின்புலம் இல்லாம இது ஜிம்மிக்ஸ் பண்ணாம வளர்றதுல நம்ம விஜய் அஜித்துங்கிற போட்டியை விட்டா சிவகார்த்திகேயன் வந்து தட்டி தூக்கிட்டு போயிடுவாப்லையோ. ஏற்கனவே வந்து லாஸ்ட் இயர் அமரனுக்கு தான் புக் my ஷோல அதிக டிக்கெட்டுன்னு சொல்லும்போது அந்த விஜய் அஜித் ஃபைட்டா நம்ம கண்டினியூ பண்ணணும்னு விஜய் நினைக்கிறாரோன்னு சந்தேகம் விஜய் மேல எனக்கு இருக்கு. கடைசி படங்கிறது போய் இன்னும் படம் நடிக்கணும், விஜய் அஜித் ஃபைட் தொடரும்னு நினைக்கிறாரு.
இல்லை, அது நானும் நம்பலை, அது ஹானஸ்ட் சொன்ன நானும் நம்பலை. பட் ஃபைன், அதை பற்றி நான்
ஏன்னா வாழ்த்து தெரிவிக்காத வச்சு நான் அப்படிதான் இன்டர்பிரட் பண்றேன்.
ஓகே, அப்படி தெரியும்.
அந்த ஃபைட்டு இந்த ஃபேன் ஃபைட்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
இப்போ அப்போ இது வந்து அஜித் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக தனக்கு ஒரு லாபம் கிடைக்குன்றது அவர் அவர் இது அக்செப்ட் பண்ணிப்பார். ஏன்னா அவர் வந்து தமிழக அரசுக்கு நன்றி, துணை முதலமைச்சருக்கு நன்றி என்ன பாராட்டியிருக்காரு அங்கங்கே சில பேட்டிகளில். அவருக்கு அவரோட கார் ரேஸ் கம்பெனிக்கு மாநில
அவர் தானே முதல்வர் இல்லையா, அவங்க 47% பலம் கொண்ட ஒரு அணிக்கு தலைவர் தானே அவங்க. வெறும் முதல்வர் மட்டும் இல்லையா, 47% மக்கள் பலம் கொண்ட ஒரு அணிக்கு தலைவர் தானே திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின்.
ஸோ அப்போ அவரும் சரி சரி இது நம்ம ப்ரோ டிஎம்கே இமேஜ் வந்தால் வந்துட்டு போகுதுன்னு விட்டுறாரு. அஃப்கோர்ஸ் அவருக்கு அது பிஸ்னஸ் லாபம் இருக்குது, அது வேற, அவரும் விட்டுறாரு.
அதனால ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை. ஸ்டாலினுக்கு வந்து எம்ஜிஆர் மாதிரி தான் எதிர்ப்பு இல்லை. கலைஞருக்கு அந்த எதிர்ப்பு இருந்தது. ப்ரோ கலைஞர் போனால் ஜெய்சங்கர் ப்ரோ கலைஞர் போகும்போதெல்லாம் டிஆர்ஆர் எல்லாம் ஜெய்சங்கர் நல்ல மனுஷன் இங்கே போகலாமான்னு அடிச்சு ஜெய்சங்கர் எதிர் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு எதிர்ப்பு இல்லாததுனால ப்ரோ ஸ்டாலினா காட்டினா கூட எல்லாம் எதிர்ப்போட்டு இல்லை. ஸ்டாலினுக்கே எதிர்ப்போட்டு இல்லைங்கும் போது அது பெருசா பாதிக்காது.
சரி, ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ அடுத்த கட்ட இந்த ஆதவ் அர்ஜுனா போனது வந்து டிவிக்காக எந்த அளவுக்கு ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க முடியும், அடுத்த கட்ட இந்த விஜய் அரசியல் எப்படி போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
அது ஒரிஜினா வேல்யூ அடிஷன் தான்.
Okay sir.